வெளியே போகக்கூடாது. ஜெய் ஸ்ரீராம். இரு, வெளியே போகக்கூடாது. இன்னொரு. ஜெய் ஸ்ரீராம். பொறுமை பொறுமை, எதுவாக இருந்தாலும் பொறுமையா. உன் வேகத்தை இங்க காட்டக்கூடாது. மக்கள் எல்லாம் நிக்கிறாங்க, பயந்துருவாங்க. பொறுமை பொறுமை, அதெல்லாம் போகக்கூடாது.
ஏம்பா ஏம்பா ஏம்பா
வா ஐயா, கீழே வா. பொறுமை. இந்தா, இங்க வா, இங்க வா. பொறுமையா போ, பொறுமையா. உள்ள போனாங்களா வெளியெல்லாம் போகக்கூடாது. அவர் கழுத்துல ஐயப்பன் மாலை அணிஞ்சிக்கிறாரு.
ஓடி வரோம்.
அது அலங்கோல் பாரு.
உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. இப்பெல்லாம் இதெல்லாம் காட்டக்கூடாது.
இந்தா, இது வேணுமா?
இடுப்புல கட்டக்கூடாது, கட்டக்கூடாது சாமி. இடுப்புல கட்டாத, கட்டாத. உள்ள போ.
போ போ, சுத்தின்னு வந்துரு, டக்குன்னு போ. போ போ, கோயிலை சுத்தின்னு வந்துரு, டக்குன்னு போய் வா.
அந்த வாரம் விட்டுருங்க வை. அப்படி வந்து வரும். ஆனால் இப்படி போயிடுச்சு அந்த பக்கம். அந்த பக்கம் வை விட்டுருங்க. ரட்சுமி இப்படி வந்துரு.
உள்ள வருவாரு அவரு.
நம்ம அந்த அது உள்ள போகும்.
இல்ல இல்ல, அதெல்லாம் எதுவும் கொடுக்க மாட்டோம். அதெல்லாம் எதுவும் கிடையாது. அவர் வேணும்னாக்கா எதனா சாப்பிட்டாருன்னா அதே அவரே எடுத்துக்குவாரு.
அவரே எடுத்துக்குவார்.
சாப்பாட்டு திறந்து வைங்க.
ஜெய் ஸ்ரீராம் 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 ஸ்ரீராம்.
ஸ்ரீராம் ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் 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 ஸ்ரீராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம், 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 ராம் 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 ராம்.
அம்மா, வழியை விட்டு நில்லுங்க, முன்ன சைடு தான் நில்லுங்க அம்மா.
ராம் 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 ஸ்ரீராம் ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம், ராம் ஜெய ராம் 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 ராம். ஸ்ரீராம் ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம், ராம் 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 ராம்.
பொறுமை பொறுமை பொறுமை.
ஸ்ரீராம் ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம், ராம் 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 ஸ்ரீராம் ஜெய ராம்.